Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இன்று பார்க்க போகிறது வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில். இது வந்து எனக்கு ஒரு 10-15 வருஷமான தவம். எனக்கு இறைவனின் அருள் கிடைத்தது, சென்று வந்தேன். மிகவும் அற்புதமானது. நான் எத்தனையோ கோயிலில் சென்று வந்திருக்கிறேன். ஆனால் ரொம்ப செங்குத்தான பாதை. இது மலை மேலிருந்து பாதி மலை மேலிருந்து கீழ் உள்ள கோயம்புத்தூரை எடுத்தது. ஒரு 6 கிலோமீட்டர். நீங்கள் ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்து செங்குத்தான வழி, ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கும். இது வந்து மேலே போய் கோயில்கிட்ட எடுத்தது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் மேலே போயிட்டு நான் உணர்ந்த வைப்ரேஷன் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சொல்ல முடியாது. இவர் தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர், சுயம்பா வந்தவர். மிக அற்புதமான ஒரு வைப்ரேஷன். எனக்கு வந்து நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன். அது என்னறியாத வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் சொல்கிறது. ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் இந்த இடம் சென்று வந்தால் கண்டிப்பாக இறைவன் அருள் வேண்டும். அதற்கு நீங்கள் சென்று வந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, அந்த அற்புதங்களை சொல்ல தேவையில்லை. ஆனால் மிக அற்புதமான கோயில் வாழ்வில் இது கோயம்புத்தூர் அருகே உள்ளது. முடிந்தவரை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால், சிவன் கடவுளின் மேல் நம்பிக்கை இருந்தால், இயற்கையின் மேல் நம்பிக்கை இருந்தால், சித்தர்களின் மேல் நம்பிக்கை இருந்தால் ஒரு முறையாவது இந்த இடம் சென்று வாருங்கள். இது எனக்கு 10 வருடத்துக்கு பின் கிடைத்த தவம். நான் இதை பயன்படுத்தி கொண்டேன். ஆனால் சென்று வரும்போது இந்த மாதிரி வந்து இயற்கையை பாதுகாக்க நம்ம வேண்டும். பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் போடக்கூடாது. அவ்வாறு செய்து நாம் இயற்கையை காப்பாற்ற உங்களை மனமாற வேண்டிக் கொள்கிறேன். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட மாதம் மட்டும்தான் அனுப்புவாங்க. போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை. இறைவனின் அருள் பெற்று அனைத்து உயிர்களும் ஓங்கி வாழ்க வளமுடன்.